ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வாழைக்காய் பொரியல் தான் செய்ய போகிறோம். வாங்க டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். இந்த மசாலா செஞ்சு போட்டால் வாழைக்காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக தான் இருக்கும், அதனால தான் நான் மூணு வாழைக்காய் எடுத்திருக்கேன். அது இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. எப்படி வேணாலும் கட் பண்ணி கட் பண்ணிக்கலாம். நான் இந்த மாதிரி நீட்டாக வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். பேனில் ஒரு நாலு ஸ்பூனு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக தான் சேர்க்கணும். இப்போ நம்ம வாழைக்காவை நம்ம அதில் போட்டுக்குவோம். எண்ணெயில் நல்லா எண்ணெயிலேயே அந்த வாழைக்காய் நல்லா வறுத்துக்குவோம். தோலெல்லாம் சீட்டு எந்த வாக்கில் வேண்டாலும் கட் பண்ணிக்கலாம். ரவுண்டு ஷேப்லேயும் கட் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி நீட்டாக வாக்குலேயும் கட் பண்ணிக்கலாம். எப்படி உங்களுக்கு இஷ்டமோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்புத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்புத்தூளோட அந்த வாழைக்காவும் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மஞ்சத்தூள் நம்ம ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். மஞ்சத்தூள் உப்பையும் ரெண்டையும் கலந்து நல்லா அந்த எண்ணெயிலேயே அந்த வாழைக்காய் நல்லா வேகட்டும். ஒரு முக்கால் பதத்துக்கு நல்லா வேகணும். நல்லா கிண்டி விட்டு கிண்டி விட்டு நம்ம நல்லா முக்கால் பதத்துக்கு வேக வச்சுடுவோம். இது நல்லா வேகட்டும். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சு வச்சுடுவோம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்குவோம். அதில் ஒரு ஸ்பூனு ஜீரகம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு மிளகு போட்டுக்குவோம். அப்புறம் ஒரு ஸ்பூனு பெருஞ்சீரகம் போட்டுக்குவோம். நாலு பட்டை மிளகா சேர்த்துக்குவோம். நம்ம வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க போகிறதில்ல, நம்ம வெறும் பட்டை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். வாழைக்காய்க்கு கொஞ்சம் உரப்பு அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் நான் நாலு பட்டை மிளகா சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா எண்ணெய்லாம் ஊற்றாமல் வறுத்துக்குவோம். ரொம்ப தீஞ்சிடாத அளவுக்கு பொன்னிறமாக நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ ஒரு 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 பூண்டை வந்து மேத்தோலை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்குவோம். நல்லா இதோட சேர்த்துட்டு நல்லா வறுத்தாச்சு. இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து அதே சட்டியில் நடக்கல்ல ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதையும் அது கூட நல்லா வறுத்துக்குவோம். இதெல்லாம் சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவை போய் பொடி பண்ணிட்டு வந்துக்குவோம். தண்ணி ஊற்றாமல் பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொர கொரண்டு அரைஞ்சிருக்கு. அதுலேயே நம்ம இந்த நடக்கல்லையும் சேர்த்துக்குவோம். அதையும் போய் ஒரு பல்ஸ் விட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் அள்ளிடுவோம்.
இப்போ அள்ளியாச்சு. இப்போ வந்து அதே பேனில் நம்ம வந்து கடுகு ஒரு ஸ்பூன் போட்டு கடுகு நல்லா தெரிச்சோன்னா பட்டை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை கொத்து ஒன்று போட்டு நல்லா
நல்லா வறுத்துக்குவோம். நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனேக்கு உடனே வரும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வந்து அந்த அதில் வாழைக்காவை நம்ம கொட்டி அதையும் அந்த எண்ணெயை கடுகோடு நல்லா பரட்டி விடுவோம். நல்லா பரட்டி விட்ட பிறகு நம்ம அரைச்சி வச்ச மசாலா பொடியும் நம்ம இதில் கொட்டிக்குவோம். கொட்டி நல்லா கிளறி விடுங்க. அந்த மசாலா பொடி வாழைக்காய் எல்லாம் ஒன்றா நல்லா நல்லா கலந்துருன்னு சற்று நேரம் நம்ம மூடி வச்சுடுவோம். உப்பு தூள் நான் போட்டுக்கிட்டேன். அதையும் ஒரு அரை ஸ்பூன் உப்பு தூளையும் போட்டு நல்லா கிளறி விடுங்க. இந்த வந்து இந்த மாதிரி வாழைக்காய் வந்து ச தயிர் சாப்பாட்டுக்கு, ரசத்துக்கு, சாம்பாருக்கெல்லாம் சைடிஷாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஸ்கூலுக்கெல்லாம் தயிர் சோத்துக்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Okay, bye.